ஏதோ modi நிர்மலா சீதாராமன் கிட்ட சொல்லி நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்து எல்லாருக்கும் வந்து சொல்றது கிடையாது. இங்க வர்றவங்களெல்லாம் கேவலமா பேசுற அளவுக்கு வச்சுட்டாங்க. ஆனா அதுலயும் பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரி கொடுக்கறதோ இல்ல வரி பரிமாற்றமோ எதுவுமே கிடையாது. இன்றைக்கு நேற்று முன்னேறவில்லை. இவங்க வந்துதான் அதை ரொம்ப மோசமாக்கிட்டு வர்றாங்களோ அப்படின்னு குறுநில மன்னர் மாதிரியும் மத்திய அரசு ஏதோ வந்து ஆக்கிரமிப்பு செய்து இங்க வந்து நம்மள வரி கொடுக்க எனக்கும் புரியல. நாங்க நிப்பாட்டினேன், நாங்க எப்படி நீங்க ஒவ்வொரு மனுஷனா போய் வரி கட்டாத வரி கட்டாத.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கக்கூடியவர். அதை தாண்டி மனதில் தோன்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நாங்க இப்படிதான், இதுதான் செய்யணும், இதுதான் நேர்மையானது, இதுதான் மக்களுக்கு பயன் தரக்கூடியது அப்படிங்கிற பாதையில தன்னுடைய கருத்தை தொடர்ந்து ஆழமாகவும் ஆணித்தரமாகவும் முன்வைக்கக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். அவங்க திருமதி Radha Devar மேம் அவங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். மேம் வணக்கம். மேம்,
வணக்கம்மா.
தமிழகத்திலிருந்து நாங்க நிதி தராட்டி நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்டிருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? சட்டம் என்ன சொல்லுது இதை பற்றி?
உண்மையை சொல்ல போனோம்னா முதல்வர் இப்படி எப்படி பேசினாருன்றதே முதல்ல புரியல. இப்ப அவர் ஃபெடரல் சிஸ்டம் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொன்னா கூட இது பொருந்தாது.
ம்
ஏன்னா இவர் கொடுக்காம இருக்கவே முடியாது. ஏன்னா வந்து இவர் கொடுக்கணும்ன்ற அவசியமும் இல்லை. ஏன்னா நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல நிதி பகிர்வு, நிதி வசூல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாவே அவங்க வந்து அமைச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதனால ஸ்டேட் வாங்குற டாக்ஸ் ஸ்டேட்டுக்கு, சென்ட்ரல் வாங்குற டாக்ஸ் சென்ட்ரலுக்கு.
ம்
இது ஏதோ வந்து தமிழக அரசு கலெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் இந்திய இது மத்திய அரசு கிட்ட கொடுக்குற மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு வருது.
ஓகே.
அது தவறான ஒரு கருத்து. அப்படி எதுவுமே கிடையாது.
ம்
உங்களுக்கு வந்து டாக்ஸ்லயே பாத்தீங்கன்னா டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ் வரும். அதாவது இன்கம் டாக்ஸ் தான் நம்ம டைரக்டா கட்டுறது. இன்டைரக்ட்ன்றது ஜிஎஸ்டி எல்லாம் அது எப்படி வந்து நம்மளுடைய நுகர்வோர் கிட்ட இருந்து அதை வசூல் பண்ணி அதற்கப்புறம் வந்து கடைகளோ இல்ல மற்ற கம்பெனிஸ் எல்லாமே வந்து அரசுக்கு கட்டுறது. இந்த மாதிரி ரெண்டு டாக்ஸ் வரும். ரெண்டுமே வந்து இந்த இந்த டாக்ஸ் கட்டுறதே, இந்த வரி கட்டுறதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது சிட்டிசன்ஸ், நம்மள மாதிரி இந்திய பிரஜைகள், நமக்கும் அரசுக்குமான ஒரு வர்த்தகம் தான் அது.
ம் ம்
நமக்கும் அரசுக்குமான ஒரு டீலிங் தான் இது. அது ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ரெண்டு கவர்மெண்ட்டுக்குமே.
ஓகே. ஓகே.
நான் ஸ்டேட்டுக்கு தனியா வரி கட்டுவேன், சென்ட்ரலுக்கு தனியா வரி கட்டுவேன். இவங்க கட்டி இவங்க கொண்டு போய் அவங்க கொடுக்கறதுல எதுவுமே இங்க கிடையவே கிடையாது.
ம் ஓகே.
எங்க இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து வசூல் பண்ணி கொடுக்க போகுது? அதே மாதிரி ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் நான் கட்டும் போதே ஒரு கம்பெனியோ இல்ல ஒரு வர்த்தக நிறுவனமோ கட்டும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டேட் ஜிஎஸ்டி தனியா கட்டிடுவாங்க, சென்ட்ரல் ஜிஎஸ்டி தனியா கட்டிடுவாங்க. இரண்டு மாநிலங்களுக்கான வர்த்தகத்தை ஐஜிஎஸ்டில தனியா கட்டிடுவாங்க. இதுல எங்கேயுமே அரசு வசூல் செய்து கட்டுவது கிடையாது.
ஆமா.
ஒன்று, இது வந்து தவறான ஒரு கருத்தை ஒரு முதல்வர் முன்வைத்திருக்கிறார். இது மோசமான ஒரு முன் உதாரணமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே ஸ்டேட் வந்து சென்ட்ரலுக்கு டாக்ஸ் கொடுக்கறதே கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஸ்டேட்டுக்கு பகிர்வு செய்யும், அவங்க தான் பகிர்ந்து கொடுப்பாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வர டாக்ஸ் எந்த டாக்ஸ் ஆகட்டும், அது water tax, corporation tax, electricity, எந்த டாக்ஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போடுதோ, ஏன்னா டாக்ஸ் கலெக்ஷன்ன்றது வந்து உங்களுக்கு சென்ட்ரல் ஸ்டேட் கன்கரண்ட் லிஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து வசூல் பண்றதுன்னு மூணு விதமா பிரிச்சிருக்காங்க. ஸ்டேட்டுக்கு வர்றது 100% ஸ்டேட்டே வச்சுக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் வந்து மத்த டாக்ஸ் எது கலெக்ட் பண்ணாலும் ஸ்டேட் கலெக்ட் பண்ற எந்த டாக்ஸ்லயும் ஒரு பைசா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்காது.
ம்.
ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னெல்லாம் கலெக்ட் பண்ணுதோ அதுல முக்காவாசி திருப்பியே ஸ்டேட்டுக்கு கொடுத்துருவாங்க.
ம்.
உண்மையை சொல்லணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சொல்லலாம், நாங்க வசூல் ஏன் கொடுக்காம இருக்கலாமே, நாங்க ஏன் உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சென்ட்ரல் தான் கேட்க முடியும், மத்திய அரசு தான் கேட்க முடியும். அதை மத்திய அரசு கலெக்ட் பண்ற அந்த டாக்ஸையும் திரும்ப ஸ்டேட்டுக்கே தான் தராங்க. அவங்க தனியா வேற ஒரு நாட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க, இல்ல தனியா வேற யாருக்கோ கொண்டு போய் கொடுக்க முடியாது. இது ஒன்று. அதனால வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரி கொடுக்கறதோ இல்ல வரி பரிமாற்றமோ எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு நேரடியாக எந்த பரிமாற்றமும் கிடையாது. அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க அதிகமா வரி வசூல் பண்ணி கொடுக்குறோம், நீங்க மத்த மாநிலங்கள் வரி கம்மியா கொடுக்குற மாநிலங்களுக்கு நீங்க அதிகமா செய்றீங்க அப்படி இப்படின்னு ஏதோ பேசுறாங்க. நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் 265 ஆர்டிகல் நீங்க போய் பாத்தீங்கன்னா இந்த வரி பரிமாணத்தை பத்தி பகிர்மானத்தை பற்றி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இது அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டிடியூஷன்ல என்ன வருதோ அதுதான் இன்னைக்கு வரைக்கும். ஜிஎஸ்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் எல்லா நிதி அமைச்சர்களும் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதைத்தான் மத்திய அரசு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், மத்திய அரசு அதை தான் செய்ய முடியும். தனியா அவங்க உட்கார்ந்து சிந்திச்சு ஏதோ modi நிர்மலா சீதாராமன் கிட்ட சொல்லி நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்து எல்லாருக்கும் வந்து சொல்றது கிடையாது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் எந்த தனி மனிதனும் எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாது. அது ஒரு குழுவா தான் எடுக்க முடியும். அதுவும் ஸ்டேட்லயாவது இந்த இப்ப எந்த கட்சி ஆட்சியில பெரும்பான்மையாக இருக்கிறதோ அவங்க முடிவு எடுத்து கொண்டு வந்துருவாங்க. சென்ட்ரல்ல அப்படி செய்யவே முடியாது. அவங்க என்னதான் செய்தாலும் அதை ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தி அதற்கப்புறம் லோக்சபா போய் ராஜ்யசபா போய் அது அப்புறம் சட்டமாக நிறைவேற்றி அது வருவதற்கென்று ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதை தாண்டி தான் அது வரும். அதனால இவர் சொல்றது வந்து சுத்தமாக வந்து தேசத்துக்கு எதிரான கருத்தாக கூட பார்க்கிறேன். முதல்ல பொய், அது முழுக்க முழுக்க பொய்.
ம்.
இவங்க எந்த வரியும் கொடுக்கல சென்ட்ரலுக்கு. சென்ட்ரல் தான் பகிர்ந்து கொடுக்கிறது இங்க நிதியை. அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சவங்க, கொஞ்சம் பினான்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இந்த அடிப்படை புரிதல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்கவங்க கூட வச்சிருக்கவங்களுக்கு கூட தெரியும் நான் யாருக்கு வரி கட்டுறேன்றது அவருக்கு தெரியும். சொத்து வரியை நான் ஸ்டேட்டுக்கு கட்டுறேன், ஜிஎஸ்டியை சென்ட்ரலுக்கு கட்டுறேன், ஸ்டேட்டுக்கும் கட்டுறேன். இது அவருக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு புரிதல் தான். நேரடியாக தான் நாம வந்து கட்டுறோமே தவிர எந்த கவர்மெண்ட் மூலமாவும் நம்ம கட்டுறது கிடையாது. கவர்மெண்ட் நம்ம கிட்ட வாங்கி கொண்டு போய் அவங்க கிட்ட மூட்டை மூட்டையா பணத்தை கொடுக்கறதும் கிடையாது. அதனால இவர் எதையும் நிப்பாட்ட முடியாது, சட்டப்படி நிப்பாட்ட முடியாது.
கண்டிப்பா.
நம்மளுடைய ஜனநாயக முறைப்படியும் அதை செய்வதற்கான எந்த தார்மீக உரிமையும் எந்த இதுவும் என்ன அதிகாரமும் மாநில அரசுக்கு கிடையாது. நீங்க ஃபெடரல் சிஸ்டமா வந்தாலும் இதே மாதிரிதான் இருக்கும். மத்திய அரசு தான் இதை ஒருங்கிணைத்து எல்லா மாநில அரசுகளுக்கும் நிதி உதவி அளிப்பது முழுக்க முழுக்க மத்திய அரசு தானே தவிர மாநில அரசு மத்திய அரசுக்கு உதவி செய்வது கிடையாது. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இது தெரியாமல் அவர் எப்படி அந்த மாதிரி உளறி கொட்டினாருன்றது எனக்கும் புரியல. நாங்க நிப்பாட்டினேன், நாங்க எப்படி நீங்க ஒவ்வொரு மனுஷனா போய் வரி கட்டாத வரி கட்டாத, அப்போ உங்களுக்கு சேர்த்துதான் வரி வராது. மத்திய அரசு மாநில அரசுக்குமே வரி கட்ட மாட்டோம். ஏற்கனவே வரி ஏய்ப்பு என்பது பெரிய அளவுல நடக்கும்போது ஒரு அரசின் முதல்வராக இருக்கும் ஒருவர் நாங்க வரி கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய தவறான ஒரு முன்னுதாரணம்.
கேலி கூத்தான ஒரு விஷயம் அப்படி பார்க்கலாமா?
அம்பேத்கருடைய ஒரு சாசனத்துக்கு, அரசியல் சாசனத்துக்கு எதிராக பேசுறீங்க நீங்க. இந்த அரசு எப்படி அமைய வேண்டும் என்பதை வந்து அரசியல் சாசனத்துல நம்மளுடைய பெரியவர்கள் வந்து அதை ஏற்கனவே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதன்படிதான் இன்றும் அரசு நடக்கிறது. இதில் பாஜக மட்டும் வந்து எதுவும் புதுசா மாற்றம் செய்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இன்றைக்கு நடக்கும் இதே நிதி பகிர்வுதான் காங்கிரஸ் அரசு இருக்கும் போதும் நடந்தது. இப்ப இவர் சொல்ற, முதல்வர் சொல்றதெல்லாம் காங்கிரஸ் ஏத்துக்குமான்றது எனக்கு தெரியல. நாளைக்கே காங்கிரஸ் ஏதோ ஒரு ஸ்லூக்ல வந்து அவங்க அரசு இதே மாதிரி சொன்னா ஏத்துக்குவாங்களா, நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு? இது வந்து பிரிவினையை ஊக்குவிக்கும் செயலாக. தமிழகம் என்னமோ ஒரு தனி மாநில நாடு மாதிரி இவங்க பேசுறதெல்லாம் வந்து அந்த காலத்துல இருக்கிற பாளையக்காரர்கள் வரி கட்டுவாங்க இல்லையா, உனக்கு எதுக்குடா வரி கிஸ்தி, நான் எதுக்கு கட்டணும்னு பிரிட்டிஷ்கார முஸ்லிம்கள்கிட்ட, முஸ்லீம் முகல மன்னர்கள்ட்ட சொன்ன மாதிரி இவர் ஒரு நடந்துக்கிறார். இவர் ஒரு குறுநில மன்னர் மாதிரியும் மத்திய அரசு ஏதோ வந்து ஆக்கிரமிப்பு செய்து இங்கே வந்து நம்மள வரி கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தும் ஒரு கொடூரமான அரசு மாதிரியும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். இது எப்பயுமே திராவிட கட்சிகள் செய்யும் ஒரு வேலைதான். எப்பயுமே இந்த மாதிரியான ஹிந்தி திணிப்புன்றது அப்படி ஒரு வந்ததுதான். அதற்கப்புறம் அந்த மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான இந்த உறவை வந்து ஏதோ கொடுமைப்படுத்துற மாதிரி ஒரு உறவை ஏற்படுத்துவது மாதிரி செய்யறது.
அது ஒரு போர்க்களம் மாதிரியே இருக்கே மேடம். எப்ப பாரு ஒரு குருஷேத்திர யுத்தம் மாதிரியே இருக்கே அந்த இடம், போர்க்களம் மாதிரியே அந்த உறவுங்கிறது.
இவரு எதிர்கட்சியா இருக்கும் போது செய்த அரசியலை விட இப்ப ஆளுங்கட்சியா வந்துதான் நிறைய அரசியல் செய்யறாரு.
இப்பயும் அரசியல் செஞ்சுட்டு தான் இருக்காரு. இப்பயும் வந்து மாநிலத்திற்கு என்ன தேவையோ அதை வந்து சரியாக கேட்டு பெற்று இங்க செய்யணும்ன்ற அந்த போக்கை விடுத்து எல்லாவற்றிலுமே ஒரு மோதல் போக்கை தான் மத்திய அரசுடன் ஒரு கொண்டிருக்கிறார் என்று தெரிகிறது. அது இப்பதான் செய்யறாங்களா திமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. காங்கிரஸ் அரசும் இப்படிதான். இந்திரா காந்தி இருந்தப்பயும் இதே தான் பண்ணாங்க, ராஜீவ் காந்தி இருந்தப்பயும் இதே தான் பண்ணாங்க, இப்பயும் இதே தான் பண்றாங்க. இதுல காங்கிரசின் நிலைப்பாடு தான் எனக்கு என்னவென்று தெரியவில்லை. உண்மையில இவங்க சொல்ற முட்டாள்தனமான வாதங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களா என்று தெரியவில்லை. அதாவது இந்திய எதிர்ப்பு என்பது இன்றைக்கு நடந்ததில்லை, காங்கிரஸ் காலத்துல இருந்தே இருக்கு. அப்ப 18 பேர் செத்து போனாங்க இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல. இதே மாதிரி ரயில் மறியல் அது இதுன்னு எல்லாமே நடந்தது. அப்ப காங்கிரஸ் இதை இரும்பு கரம் கொண்டு அடக்கியது. ஏகப்பட்ட பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க, நிறைய பேர் செத்து போனாங்க, 18 பேருக்கு மேல. அப்ப அவங்க செய்தது அது. ஆனா இப்ப பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறம் எங்கேயுமே அவங்க இந்திய திணிப்பு என்பது எடுத்துக்கொள்ளவே இல்லையே. அப்ப இதில் காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? இவங்க சொல்றது இந்திய திணிப்பு என்று ஒன்றை மட்டும் அவர்கள் சொல்லவில்லை, இல்ல மத்திய மாநில அரசுக்கான நிதி பகிர்மானத்தை மட்டும் சொல்லவில்லை. இவங்க இன்டைரக்டா இன்னொரு விஷயத்தையும் செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, வடக்கு தெற்கு அப்படிங்கிற ஒரு பிரிவினையை உண்டாக்குகிறார்கள். வடக்கு வாழுது தெற்கு தேய்ன்ற கதையெல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்தியர்களை, அது வட மாநிலங்களில் இருக்கும் இந்தியர்களை ரொம்ப கேவலமா பேசுறாங்க. படிக்காதவன், பான் பராக், அவங்களுக்கு நாங்க தான் சோறு போடுறோம், அவன் இங்க எங்க ஊர்ல வந்துதான் பிச்சை எடுக்கிறான், இங்க வந்துதான் வேலை பாக்குறான், அவன் அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அது தெரியாதுன்னு இவர்கள் பேசுவது எல்லாமே ஒரு என்ன சொல்றது, சக இந்தியர்களிடம் ஒரு பிரிவினையை உண்டாக்கும் விதமாகத்தான் பேசுறாங்க. இந்த லட்சணத்துல இவங்க வந்து இந்த புள்ளி கூட்டணியில வேற இருக்கிறாங்க. அப்ப பீகார் முதலமைச்சர், இல்ல பீகார் நிதிஷ்குமார்னு எடுத்துக்குவோம், முலாயம் சிங் யாதவ், மம்தா பானர்ஜி,
தேஜஸ்வி யாதவ் அவர்கள்,
கெஜ்ரிவால், இவங்க எல்லாம் இவர் சொல்றதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இவர் சொல்றதை ஏற்றுக்கொள்வார்களா? திமுக சொல்வதையும் திமுக ஆட்சியாளர்கள் சொல்வதையும் திமுக தொண்டர்கள் சொல்வதையும், இந்த மாதிரி வட இந்தியர்கள் எல்லாம் வந்து மோசமானவங்க, அவங்களுக்கு எல்லாம் படிப்பறிவு இல்லை, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, எங்க கிட்ட வந்து பிச்சை எடுக்கிறாங்கன்னு இவங்க சொல்றாங்க. இந்தியாவில் பேசப்படும் ஒரு மொழியான ஹிந்தியை வந்து கருப்பு பெயிண்ட் வச்சு அடிக்கிறாங்க. இதெல்லாம் ஏத்துக்கிறாங்களா? காங்கிரஸ் ஏத்துக்கொள்ளுதா? கம்யூனிஸ்ட் ஏத்துக்கொள்ளுதா? அப்ப எப்படி அப்புறம் மம்தா பானர்ஜி கட்சி ஏத்துக்குமா? இல்ல முலாயம் சிங் யாதவோட கட்சி ஏத்துக்குமா? இல்ல எந்த கட்சி ஏத்துக்குவாங்க? இந்த புள்ளி கூட்டணியில் இருக்கும் மற்றவர்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள்? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு இந்திய ஒரு தேசிய அளவிலான ஒரு தலைவரா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் தேசிய அளவில் நீங்கள் ஒரு தலைவராக உருவெடுக்க வேண்டும் என்றால் அந்த தேசிய உணர்வு இருக்கணும். எல்லா இந்தியர்களையும், எல்லா மாநில இந்தியர்களையும் ஒன்றாக சேர்த்து பார்க்க வேண்டும்.
ஒரு சமமா பாக்குற ஒரு கண்ணோட்டம் வேணும்னு சொல்றீங்க.
எங்கேயுமே பிரிவினை கூடாது.
எப்படி எடுத்துக்கலாமா மேடம்? எல்லாரையும்
இல்ல, அவர்கிட்ட அந்த சமமா பாக்குற கண்ணோட்டம் இல்ல. திமுகவுக்கே அந்த கண்ணோட்டம் கிடையாது. இவங்கதான் ஏதோ பெரிய ரொம்ப ஒசரத்துல இருக்கிற மாதிரியும் மற்ற சக இந்தியர்கள் எல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கிற மாதிரியும் ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. அப்படிதான் பேசிட்டு வராங்க. இவங்க சொல்றதையெல்லாம் நாங்க வரி வசூல் செஞ்சு நீ உத்தரப்பிரதேச கொடுப்பேன், உத்தரப்பிரதேசல இருக்கவங்க இந்தியன் தானே, நம்ம எதுக்கு வட மாநிலத்தை பிரித்து பார்க்க வேண்டும்? நான் நல்லா இருக்கிறேன்னா நான் எனக்கு இருக்கிற ஒரு சில ஒரு பகுதியை வந்து என் சக இந்தியனுக்கு கொடுப்பதில் என்ன தவறு இருக்கிறது? அதுதானே வந்து பெடரலிசமோ இல்ல வந்து கூட்டாட்சி தத்துவமே அதுதான். கூட்டாட்சி தத்துவமே அப்படித்தானே, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உயர்வது தானே இங்க வந்து உயர்வு இந்தியாவுக்கு. நான் மட்டும் நல்லா இருக்கேன், நான் மட்டும் உயர்வேன், நீ நல்லா இருக்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு எந்த வசதியும் இல்ல, அவங்களுக்கு அது இல்ல, மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள், அவ்வளோ பாப்புலேஷன் வந்து ஜனத்தொகை பெருக்கம் இருக்குன்னா, இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் இதுக்கு என்ன செஞ்சுச்சு? அவங்களும் ஆட்சி, அவங்க ஆட்சி செஞ்சு இப்பதானே பாஜக உள்ள வந்திருக்காங்க, அதுக்கு முன்னாடி அவங்க தானே ஆட்சி செஞ்சாங்க. அப்ப இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் என்னும் ஒரு கட்சி வட மாநிலங்களை ஆண்ட பொழுது எந்த விதமான முன்னேற்றத்தையும் செய்யவில்லை அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சமா திமுக காரங்களே ஒத்துக்கிறாங்க, அவங்களே சொல்றாங்க. இவ்வளவு சொல்லிட்டு அதுக்கு அவங்க கூட போய் கூட்டணியும் வச்சுக்கிறாங்க. இதுதான் வந்து என்ன சொல்றது, நகைப்புக்கு இடமான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். ரொம்ப பிரிவினைவாதம் பேசுகிறாள். இன்னும் சொல்ல போனா அமித்ஷா அவர்கள் கூறியது மாதிரி ஆன்டி நேஷனல் எலிமெண்ட்ஸ் சொல்றாரு இல்லையா, தேசிய விரோத போக்கு மிக அதிகமாகி இருக்கிறது தமிழ்நாட்டில். தேசிய விரோத போக்கை கொண்டவர்கள் நம்ம விரோதிகள்னே சொல்லலாம், துரோகிகள்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஆட்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகமாக கொண்டே போகிறது. தேசத்துக்கு எதிரான ஒரு போக்கை கொண்டு போகிறார்கள். அதுல குறிப்பா சொல்லணும்னா அரசியல்வாதிகளுக்கு அடுத்தபடியாக சினிமாக்காரவங்க, அதுக்கப்புறம் இந்த சமூகவியலாளர்கள் சொல்லிட்டு சில பேர்லாம் சுத்திட்டு இருக்கிறாங்க, இந்த பியூஷ் மனுஷன்ற மாதிரி ஆளுங்கள்லாம்.
சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்.
ஆமா, அப்புறம் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்னு அது ஒரு கூட்டம் ஊடகங்களில் இருக்க பிரபலமானவர்கள். இந்த கூட்டம் எல்லாம் தமிழகத்தை வந்து ஏதோ தமிழகம் என்னமோ இங்க பாலும் தேனும் ஓடுற மாதிரியும் இது ஏதோ பெரிய எல்லா மாநிலங்களை விட முன்னேறி எங்கேயோ போய் நிக்கிற மாதிரி எல்லாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை நம்மளை நம்பவும் வைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை, உண்மைதான், நாம் முன்னேறி இருக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. அது இந்த கட்சிகள் தான் காரணம் இல்லை. தமிழன் என்பவன் ஆதி காலம் தொட்டு உங்களுக்கு இலக்கியத்துல இருந்து எல்லாத்தையும் முன்னேறி கொண்டு வருவான் தான். அப்பயே முன்னேறினவங்க தான், எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடியே முன்னேறிய சமூகமாகத்தான் இந்த தமிழகம் இருந்தது. இன்றைக்கு நேற்று முன்னேறவில்லை. இவங்க வந்துதான் அதை ரொம்ப மோசமாக்கிட்டு வர்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலை உண்டாகிறது. அப்படியே இருந்திருந்தாலும், ஏன்னா நம்மளுடைய கட்டடக்கலைக்கு நிகராக எங்கேயும் கிடையாது. நம்மளுடைய அறிவியலுக்கு எதிராக கல்லணை கட்டியது எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா அந்த அறிவியலுக்கு இணையாக இங்க வேற எங்கேயுமே கிடையாது. நம்மளுடைய விவசாயத்திற்கு இணையாக எதுவும் இல்லை. நம்மளுடைய இலக்கண இலக்கியங்களுக்கு இணையாக எங்கேயும் இல்லை. அப்படி ஏற்கனவே முன்னேறிய ஒரு உலகமே போற்றக்கூடிய ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் சமூகத்தை இவங்க பேசுற பேச்சிலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளே யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவங்க நாம. இன்றைக்கு வந்து இங்க வர்றவங்களெல்லாம் கேவலமா பேசுற அளவுக்கு வச்சுட்டாங்க. ஆனா அதுலயும் பாருங்க, வட மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்க மட்டும் தான் பேசுவாங்க. இங்க இருந்து ஆந்திராவில இருந்து வந்தவங்கள பேச மாட்டாங்க, கேரளாவில இருந்து வந்தா பேச மாட்டாங்க, கர்நாடகால இருந்து வந்தா பேச மாட்டாங்க. ஏன் அவங்க எல்லாம் நம்மள நல்லா நடத்துறாங்களா? அண்டை மாநிலங்கள்ல இருக்கவங்க எல்லாம் நம்மள நல்லா நடத்திடுறாங்களா? அப்படிலாம் கிடையாது. நாம் எல்லோரும் ஒரே தேசத்தை சேர்ந்தவர்கள் முதலில். அப்படி ஒரு கட்டமைப்பை உண்டாக்கினால் அந்த தேசிய நீரோடையில் வந்து இன்னும் சேர விடாம தடுக்கிறது இந்த திராவிட அரசியல். இது மிக மிக ஆபத்தான ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். இது தேச விரோத செயலாகவும் நான் பார்க்கிறேன். இதை வந்து கண்டிப்பாக நாம கண்டிக்க வேண்டும்.
மேம், உங்களுடைய நீண்ட நெடிய விளக்கத்தை நாங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பேசலாம் மேம் இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி. நன்றி, வணக்கம் மேம்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.